கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உடன் அமுலுக்கு வரும் வகையில் புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய மற்றும் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்துக்குள் பயணிகளுடன் வருபவர்கள் பிரவேசிப்பதனை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய நாட்களில் இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு வரையான காலப்பகுதியினுள் பயணிகளுடன் வருபவர்கள் விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்துக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தில் வேலைப்பளு மிக்க நேரங்களில் பயணிகளுக்கு தாமதமின்றி சேவையை வழங்குவதற்கும் சன நெரிசலை முகாமை செய்வதற்கும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே வானூர்தி பயணிகள் மற்றும் வானூர்தி நிலையத்தை பயன்படுத்துபவர்களின் வசதி கருதி இந்த நடவடிக்கைக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் இரவு ஏற்பட்ட கடுமையான நெரிசல் காரணமாக பல பயணிகள் விமானங்களை தவறவிட்டனர். அன்றைய தினம் செக் இன் கவுண்டர்கள் மற்றும் குடியேற்ற மையங்களில் நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. தாமதங்கள் காரணமாக தங்கள் விமானங்களை தவறவிட்டதாக பல பயணிகள் குறிப்பிட்டுள்ளனர். பயணிகளின் தகவல்களுக்கு அமைய விமான நிலையம் அதிக கொள்ளளவுக்கு அதிகமாக இயங்கியுள்ளது. ஒரே நேரத்தில் பல விமானங்கள் திட்டமிடப்பட்டதால் புறப்படும் பகுதிகளில் கூட்டம் அதிகமாக இருந்தமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டது. இதில் சுற்றுலா பயணிகளும் பாதிக்கப்பட்டவர்களில் அடங்குவர். குழப்பமான சூழ்நிலை குறித்து பல பயணிகள் விரக்தி நிலையை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.